லைட்டாக வார்ம் அப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்களோட ட்ரெஸ்ஸிங், அதாவது வந்து நல்ல பிராண்டட் ட்ரெஸ்ஸிங் பார்த்துட்டு நீங்கள் அவங்கள வந்து அவங்க பயங்கரமாக ஓடுவாங்க அப்படின்னு உங்களோட பவரை வந்து நீங்கள் வந்து குறைச்சி எடை போட வேண்டாம். அதே மாதிரி நர்வஸ் ஆக வேண்டாம். நீங்கள் வந்து வீட்லேயும் சரி, பல பல அகாடமிலையும் சரி பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதே விஷயத்தை தான் நீங்கள் அங்கே பண்ண போகிறீங்க. இங்கேயும் அஞ்சு கிலோமீட்டர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, டைமிங் வச்சு பார்த்து பார்த்துருப்பீங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, நம்ம அகாடமியாக இருந்தாலும் சரி, மற்ற அகாடமியாக இருந்தாலும் சரி. ஸோ அதே அஞ்சு கிலோமீட்டர் தான் நீங்கள் அங்கேயும் ஓட போகிறீங்க. இங்கேயும் கூட்டமாக ஓடி இருப்பீங்க, அங்கேயும் கூட்டமாக தான் ஓட போகிறீங்க. பட் சின்ன ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா, அங்கே வந்து மிலிட்ரியில் இருக்கிறவங்க இருப்பாங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருந்திருக்க மாட்டாங்க. அவ்வளோதான் சேஞ்ச். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங்க்கு முன்னாடி ஒன்றோ ரெண்டோ வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுக்குன்னு ரொம்பவும் அதிகமாகவே சாப்பாடு சாப்பிடாதீங்க, சுத்தமாக சாப்பிடாமலும் இருக்காதீங்க. அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை தான், கம்மியாக சாப்பிட்டாலும் பிரச்சனை தான். தேவைக்கு ஒன்றோ ரெண்டோ வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு ஏதாச்சும் ஒரு தண்ணி குடிச்சிட்டு ரன்னிங் ஓடுங்க. ரன்னிங் ஓடி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லபடியாக சாப்பிடுங்க. ஓகேவா? இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்கு, நம்ம யூடியூப் சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ நம்ம கூட இணைஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.